ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Tamil news channel. நம்மளுடைய சேனலில் அரசு ஊழியர்களுக்கு தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அறிவிப்புகளை தொடர்ந்து வீடியோவில் கொடுத்துட்டே வரோம். அந்த வரிசையில் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பொங்கல் பண்டிகை அப்படின்றது வந்துட்டு ரொம்பவே இம்பார்ட்டண்டான ஒரு பண்டிகைன்னே சொல்லலாம். ஏன்னா வந்துட்டு அனைத்து மதத்தினருமே, அதாவது எந்த விதமான ஒரு பாகுபாடுமே இல்லாமல் அனைவருமே வந்து இந்த பொங்கல் பண்டிகையை ரொம்பவே வெகு விமரிசையாக கொண்டாடுவாங்க. அப்படிப்பட்ட பொங்கல் பண்டிகையானது தமிழகத்தில் நெருங்கி வருது. இன்னும் சொல்லப்போனால் சரியாக இன்னும் ஒரு வார காலம் தான் இருக்குன்னு சொல்லலாம். ஸோ இப்பேற்பட்ட பண்டிகையை பொறுத்த வரைக்கும் வெளியூரில் இருக்கக்கூடிய மக்கள், வெளியூரில் வேலை செய்யக்கூடிய மக்கள், அவங்க அது அரசு வேலையில் இருக்கவங்களாக இருந்தாலும் சரி அல்லது ப்ரைவேட்டாக ஒர்க் பண்ணக்கூடியவங்க யாராக இருந்தாலும் சரி, தங்களுடைய சொந்த ஊர்களுக்கு திரும்பி சொந்த பந்தங்களோட பொங்கல் வைத்து கொண்டாடக்கூடிய ஒரு நிகழ்வாக தான் இந்த பொங்கல் பண்டிகையானது இருந்து வருது. அது மட்டும் இல்லாமல் பொங்கல் பண்டிகையை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு ஊர்லேயுமே வந்து விளையாட்டுப் போட்டிகள், பாரம்பரிய விளையாட்டுப் போட்டிகள் நடத்துவாங்க. ஜல்லிக்கட்டு மாதிரியான போட்டிகள் எல்லாமே நடத்தப்படும். இந்த மாதிரி பல்வேறு போட்டிகளை குடும்பத்தோடு சேர்ந்து மக்கள் வந்து ரசிக்கக்கூடிய ஒரு விழாவாக தான் அந்த பொங்கல் பண்டிகை தமிழகத்தில் இருந்துட்டு வருது. ஸோ இந்த பொங்கல் பண்டிகைக்காக வந்துட்டு கடந்த முறை பார்த்திங்கன்னா போகி பண்டிகைக்கு வந்துட்டு விடுமுறை விட்டுருந்தாங்க. அதாவது பொங்கலுக்கு முந்தைய நாள் வந்துட்டு அரசாங்கமே விடுமுறை அறிவிச்சிருந்தாங்க. அதே போல் இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு வித்தியாசமான நிகழ்வாக திங்கட்கிழமையும் வெள்ளிக்கிழமையும், அதாவது ஜனவரி 13ஆம் தேதியும் அதே போல் ஜனவரி 14ஆம் தேதி 17ஆம் தேதி வரைக்கும் வந்துட்டு 17ஆம் தேதி இந்த 2 நாட்கள் வந்து விடுமுறை விட்டாங்க அப்படின்னா தொடர்ந்து 9 நாட்கள் விடுமுறை கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பானது இருக்குது. ஏன்னா வந்துட்டு 11, 12 ஆகிய நாட்கள் வந்துட்டு சனி ஞாயிறாக வர்றது. அதே போல் 18, 19 ஆகிய நாட்கள் வந்துட்டு சனி ஞாயிறுகளாக வர்றதுனால நடுவில் இருக்கக்கூடிய 3 நாட்கள் ஏற்கனவே அரசு விடுமுறையாக இருக்குது. ஸோ திங்கள் மற்றும் வெள்ளி இந்த 2 நாட்கள் மட்டும் அரசாங்கம் விடுமுறை அறிவித்தாங்க அப்படின்னா தொடர்ந்து 9 நாட்கள் விடுமுறை கிடைக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு எதிர்பார்ப்பு அரசு ஊழியர்கிட்டையும் சரி அதே போல் பொதுமக்கள்கிட்டையும் எழுந்த வண்ணமாக இருக்குது. அதுவும் குறிப்பாக பார்த்திங்கன்னா இந்த பொது விடுமுறையை அறிவிக்கணும் அப்படின்ற மாதிரி கோரிக்கையும் எழுந்திருக்கு. ஏன்னா பொது விடுமுறையை பொறுத்த வரைக்கும் தனியார் நிறுவனங்களும் வந்துட்டு அந்த விடுமுறையை கட்டாயம் ஊழியர்களுக்கு கொடுக்கணும் அப்படின்றதால ஜனவரி 13 மற்றும் 17 ஆகிய இந்த 2 நாட்களை அரசாங்கம் கட்டாயம் பொது விடுமுறையை அறிவிக்கணும் அப்படின்ற மாதிரி அனைத்து தரப்பு மக்களுமே எதிர்பார்க்குறாங்க. இது வந்து வெறுமனே அரசு ஊழியர் மட்டும் இல்லாமல் அனைத்து தரப்பு மக்களுமே எதிர்பார்க்குறாங்க. அரசாங்கத்துக்கு இது தொடர்பான கோரிக்கைகள் தொடர்ந்து வந்த வண்ணமாக இருக்குது. நிறைய மக்கள் இதை பேஸ் பண்ணி வந்துட்டு ரயில்வே ரிசர்வேஷன் ஆகட்டும், இந்த மாதிரி டிக்கெட் புக்கிங், இந்த மாதிரி அனைத்து பணிகளையுமே செய்து வச்சிருக்காங்க. நிச்சயம் அரசாங்கம் லீவ் விட்டுருவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு நம்பிக்கையோட. ஸோ இது அரசாங்கத்திற்கு கவனத்திற்கும் கொண்டு செல்லப்பட்டிருக்கு. இதற்கான அறிவிப்பு கண்டிப்பாக மிக விரைவில், இன்னும் சொல்லப்போனால் வருகின்ற வாரத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இதை வந்து அது தொடர்பாக அறிவிக்க வாய்ப்புகள் இருக்கிறதா தான் தகவல் வெளியாக இருக்குது. போன ஆண்டுமே வந்துட்டு முந்தைய நாள் வந்துட்டு விடுமுறை விட்டுருந்தாங்க. அதாவது ஒரு நாள் வந்துட்டு அடிஷ்னல் லீவ் வந்து அரசாங்கம் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அதே போல் இந்த ஆண்டு திங்கட்கிழமை விடுமுறை விடுவதற்கான வாய்ப்புகள் கட்டாயம் இருக்குது. அதே சமயம் வெள்ளிக்கிழமையை பொறுத்த வரைக்கும் அரசாங்கம் என்ன முடிவெடுக்கிறாங்க அப்படின்றத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இருந்தாலும் அரசாங்கம் வந்துட்டு மக்களுடைய அதுபோல் அரசு ஊழியருடைய கோரிக்கையை ஏற்று நிச்சயம் பரிசீலிப்பாங்க அப்படின்றதை நம்புவோம். ஸோ இதுதான் தற்போது கிடைத்திருக்கக்கூடிய செய்தி. இந்த செய்தி பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் எழுதுங்க. வீடியோ பிடிச்சானா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அறிவிப்புகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.